இசையமைப்பாளர் AR Rahman அவர்களுக்கு நெஞ்சுவலி அப்படின்னும் அப்போலோ மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருக்கதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கு. இசை புயல் AR Rahman அவர்களுக்கு திடீர்னு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. இதனால சென்னையில இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிச்சிருக்காங்க. இங்க அவருக்கு ஆஞ்சியோ சிகிச்சையும் நடைபெற்றுட்டு இருக்கு. திடீர்னு எதனால நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் தீவிர கண்காணிப்புல AR Rahman அவர்களை வச்சிருக்காங்களா. AR Rahman-க்கு நெஞ்சுவலி அப்படின்னதும் இசை ரசிகர்கள் எல்லாரும் பதறி போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சீக்கிரமாவே ஆஸ்கர் நாயகன் விரைவில் குணமடைந்து வீடு திரும்பணும் அப்படின்னு பிரார்த்தனையும் செஞ்சுட்டு இருக்காங்க. AR Rahman அவர்களுக்கு திடீர்னு ஏன் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது அப்படின்னு பலருமே இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு சில நாட்களாவே ரொம்பவும் டிப்ரெஷன்ல இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வெளிவந்திருக்கு. ஏன்னா சமீபத்துல தான் அவங்களுடைய டைவர்ஸ் பத்தின செய்திகளும் வெளிவந்துட்டு இருக்கு. இது குறித்து AR Rahman அவர்களுடைய ஒய்ஃப், அவர் ரொம்ப நல்லவர், அவரை பத்தி நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, இப்ப கூட நான் தான் வெளியில வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளையும் வெளியிட்டாங்க. இருந்தாலும் AR Rahman அவர்கள் அந்த யோசனையில தான் ரொம்பவும் உடல்நிலை சரியில்லாம போயிருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் இப்போ பேசிட்டு இருக்காங்க.